Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து chutney recipe பார்க்க போகிறோம். எப்போவும் ஒரே மாதிரியே செய்யாமல் ரோட்டு கடையில் கிடைக்கக்கூடிய தக்காளி சட்னி வீட்டிலேயே எளிமையாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னிக்கு நாலு நல்லா பழுத்த பெரிய சைஸு தக்காளியாக எடுத்திருக்கேன். தக்காளியை நல்லா கழுவிட்டு சென்டரில் கட் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பதினஞ்சு பல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். மூணு பல் பூண்டு பெருசாக உள்ளதுனால மூணு, சின்னதாக உள்ளதுனா அஞ்சு சேர்த்துக்கிறேங்க. மீடியம் சைஸு இஞ்சி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு எட்டு காய்ந்த மிளகா, அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட வத்தலாக இருந்தால் கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் மைய அரைச்சிக்கிறேங்க. அடுத்து இது தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஹீட்டானதுக்கு அப்புறம் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் முழு உளுந்த பருப்பாக சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் பெருங்காய பவுட்ரு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு அந்த ஆயிலே சேர்த்து பச்சை வாசனை போகும் வர வதக்கிக்கிறேங்க. இந்த சட்னிக்கு வந்து கடலை மாவு சேர்த்தாதான் சூப்பராக திக்காக இருக்கும். அடுத்து வந்து அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு முதல்ல வந்து நல்லா வதக்கிக்கிறேங்க. அதில் பூண்டு இஞ்சினா சேர்த்துருக்கறனால பச்சை வாசனை போகும் வர ஒரு நிமிஷம் நல்லா அந்த ஆயிலே வதக்கிக்கிறேங்க. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு நல்லா தண்ணியாக வச்சாதான் இந்த சட்னி நல்லா இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து அந்த ஆயில்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இல்லாட்டினா கருவேப்பிலை இலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடான இட்லி, தோசை, சாதம் இதுகளோட சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே உங்கள் வீட்லேயும் இந்த ரோட்டுக்கடை சட்னியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.